நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓமலூர்லேருந்து மேச்சேரி போகிற அந்த மெயின் ரோட்டில் பஞ்சுகாலிப்பட்டி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காமனேரி பஸ் ஸ்டாப்புங்க. காமனேரி பஸ் ஸ்டாப்லேருந்து அரங்கனூர் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே புத்தம் புதிய வீட்டுமனை பிரிவுங்க. அதுவும் DTCP RERA approved வீட்டுமனை பிரிவுங்க. சைட்டில் எல்லாமே வேலை நடந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த இடம்தாங்க புது வீட்டுமனை பிரிவுங்க. சைட்டில் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்குதுங்க. புக்கிங்கும் பார்த்தீங்கன்னா வேகமாக புக்கிங்கும் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த பிளாட்டோட விவரம் என்னன்னா 15க்கு 40 600 சதுரடி இடங்க. 30க்கு 40 1200 சதுரடி இடங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா தெற்கு 700 வாங்க, வடக்கு 800 வாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா சைட்டு ஒர்க்கு முடிஞ்ச பிறகு இந்த விலை இருக்காதுங்க. இன்னும் விலை ஏற்றுறாங்க, இன்னும் விலை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. தெற்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 700 ரூவா இருக்குது. சைட்டோட வேலை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா 800 ரூவா பண்ணுறாங்க. வடக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூவா இருக்குது. சைட்டோட ஒர்க்கு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா 900 ரூவா பண்ணுறாங்க. ஒரு சதுரடிக்கு ஒரு 100 ரூவாலேருந்து 200 ரூவா பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதனால் இப்போ சைட்டு ஒர்க்கு நடந்துருக்கிறப்பயே நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிங்கன்னா இந்த விலையில் பண்ணிக்கலாங்க. இப்போ தெற்கு 700 ரூவாய்க்கு பண்ணிக்கலாம், வடக்கு 800 ரூவாய்க்கு பண்ணிக்கலாங்க. அது இல்லாத பிளாட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 அடி அகலமான தார் ரோடு, 30 அடிக்கு அகலமான தார் ரோடு, 25 அடிக்கு அகலமான தார் ரோடு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாத ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டில் ட்ரைனேஜ் கட்டுறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு, பிளாட்டை சுற்றி எல்லா பக்கமும் காம்பவுண்டு கட்டுறாங்க. முன்னாடி ஆர்ச்சி, கேட்டு, இபி லைன், அது இல்லாத குடிநீர் வசதி, எல்லா வசதியும் ஃப்ளாட்டுக்குள்ளார செஞ்சு கொடுக்குறாங்க. நல்ல இடங்க, அருமையான இடம். நம்ம ஓமலூர்லேருந்து மேச்சேரி ரோட்லங்க, பஞ்சுகாலிப்பட்டியை தாண்டோன்னே காமனேரி பஸ் ஸ்டாப்புங்க. அரங்கனூர் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க. ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த இடங்க. வந்து பாருங்கள். இப்போ புக்கிங் பண்ணிங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் பண்ணிக்கலாங்க. இல்லை சைட்டெல்லாம் ரெடி பண்ண பிறகு பண்ணிங்கன்னா ஒரு சதுரடிக்கு 100 ரூவாலேருந்து 200 ரூவா விலை ஏற போகுதுங்க. அதனால் இப்போயே நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கிங்க. கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.